வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் அண்ணன் தங்கை வீடு. கதைக்குள்ள போலாமா? அம்மா, என்னம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா? அப்பா என்னதான் சொல்றாரு என்று கேட்டுக்கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்த சித்தார்த்தை பார்த்து கொண்டு கிச்சனில் இருந்து வெளியே வந்தாள் வனஜா. வாடா, எப்படி இருக்கிற? உன் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா என்று கேட்டுக்கொண்டே கையில் இருந்த பாத்திரத்தை டைனிங் டேபிள் மேல் வைத்தாள். அம்மா, அவ இப்போதைக்கு நல்லாதான் இருக்கா. இனிமேலும் தொடர்ந்து நாங்க நல்லா இருக்கணும்னு நிஜமாவே உங்களுக்கு அக்கறை இருந்தா அப்பாவை இந்த வீட்டை வித்து சீக்கிரமா பணத்தை கொடுக்க சொல்லுங்க என்று காரசாரமாக பேசிய தன் மகனை பார்த்து கொண்டு, காபி சாப்பிடுறியா என்றாள் அமைதியாக. அம்மா, என்னம்மா நான் என்ன விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு காப்பி சாப்பிடுறியா மோர் சாப்பிடுறியான்னு கிண்டல் பண்றீங்களா? ஆமாண்டா, உனக்கும் உங்க அப்பாக்கும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இருக்கு பாரு. என்னம்மா என்ன உங்க பிரச்சனை? இது என்ன பெரிய அரண்மனையா? அப்படியே கால காலமா இந்த வீட்டுல உக்காந்து கிடக்க? இப்பவே அங்க இங்கன்னு ஒழுகிட்டு கிடக்கு. இதை ரிப்பேர் பண்ணவாவது உங்க வீட்டுக்காருக்கு வசதி இருக்கா சொல்லுங்க? இந்த ஏரியால நம்ம வீடுதான் பழசு. இத வாங்கவும் ஒருத்தர் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அறுபது லட்சம் கூட போகாத இடத்த தொண்ணூறு லட்சத்துக்கு வாங்க தயாரா இருக்காங்க. இந்த பார்ட்டியை தேடி பிடிக்க நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா? வர பணத்தை மூணா பங்கு போட்டா கூட நம்ம பங்குக்கு முப்பது லட்சம் வரும். ராமு சித்தப்பாவும் கோதண்டன் சித்தப்பாவும் கையெழுத்து போட தயாரா இருக்காங்க. அத்தை எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல. இருந்தாலும் அவங்களுக்கு இதுல பங்கு இல்ல. ஏன்னா உயில்ல அவங்களுக்கு பங்கு இல்லைன்னு தான் இருக்கு. சோ நமக்கு பிரச்சனை இல்ல. நமக்கு வர்ற முப்பது லட்சத்துல அப்பாவை என் பங்குக்கு பதினஞ்சு லட்சத்தை கொடுக்க சொல்லிடுங்க. மீதி பதினஞ்சு லட்சத்தை நம்ம வடித்தா கல்யாணத்துக்கு வச்சுக்கிட்டோம். அப்பாக்கும் எந்த சிரமமும் இருக்காது. இப்படி கல்யாணம் பண்ணாதான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். இல்ல அந்த பொண்ணு அவ்வியார் ஆகுற வரைக்கும் அப்பாவால கல்யாணம் பண்ண முடியாது. அது சரிடா, அவ்வளவு அக்கறை இருக்கிறவன் உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? இல்ல நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே என்றாள் வனஜா. அது எப்படிமா, லவ் இல்ல லவ், காதல் கண்ணை மறைக்கணும்னு சொல்லுவாங்க, ஐயாக்கு மூளையெல்லாம் மறைச்சி இருக்கு என்று கூறிக்கொண்டு காய்கறி கொடி எடுத்து வந்து தனது தாயிடம் கொடுத்தாள் வனிதா. என்னடி திமிரா, ஏதோ படிச்சுட்டு வேலைக்கு போற திமிர்ல பேசுறியா? அப்பா மட்டும் பணம் கொடுக்கட்டும், ஒரே வருஷத்துல பாரு பெரிய பிசினஸ் மேனாகி காட்டுறேன், அப்ப தெரியும் என்னை பத்தி என்று கையில் சிட்டிகை போட்டுக்கொண்டு தனது தங்கையின் முன்பு நின்றான் சித்தார்த். ஆமா, ஒரு டிகிரி ஒழுங்கா பாஸ் பண்ண முடியல, தொடர்ந்து ஒரு இடத்துல ஒழுங்கா வேலை செய்யறது இல்ல. இந்த லட்சணத்துல உன்னை நம்பி எந்த தைரியத்துல அப்பா பணம் கொடுக்க சொல்ற?
ஏய், என்ன விட்டா ஓவரா பேசுற? நீ என்னை விட சின்ன பொண்ணு என்று சித்தார்த் சீறிக் கொண்டிருக்கும் போதே வாக்கிங் முடித்துவிட்டு உள்ளே வந்த சங்கரன், ஆமா அவ சின்ன பொண்ணுதான்டா, ஆனா உன்னை விட பொறுப்பானவ. அவரை பார்த்ததும் உம்மென்று திரும்பிக் கொண்ட சித்தார்த், என்ன அவ மட்டும் பொறுப்பா நடந்துகிட்டா, நான் பொறுப்பில்லாம நடந்துகிட்டனா என்று முணுமுணுத்து கொண்டு தனது தாயின் அருகில் வந்து நின்றான் சித்தார்த். விழுந்து விழுந்து படிக்க வச்சேன்டா உன்னை ராப்பகலா, வெயிலையும் மழையிலையும் அந்த கால் டாக்ஸியை ஓட்டிக்கிட்டு நான் சம்பாதிச்ச காசுல நல்லா உக்காந்து மூக்கு பிடிக்க தின்னுப்புட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஒரு டிகிரி கூட படிக்காம இப்படி வெட்டியா வந்து நிக்கிற. நமக்கு அப்புறம் ஒரு தங்க இருக்கா, அவளை எப்படி கரை சேர்க்கிறது, அப்பனுக்கு எப்படி தோள் கொடுத்து உதவி செய்யறதுன்னு இல்லாம காதல் கத்திரிக்கான்னு போய் கல்யாணம் வர பண்ணிட்டு வந்து நின்ன. உன்னை அன்னைக்கே பொழந்திருக்கணும். உங்க அம்மா காரியால நீ தப்பிச்ச. ஆமா, இப்ப என்ன நாங்க உங்க கூடவா இருக்கோம்? அதுதான் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டீங்களே. பின்ன நீ பண்ண வேலைக்கு உன்னை உள்ள கூப்பிட்டு ஆரத்தி எடுக்கணுமா? உனக்கு சோறு போடுறது பத்தாம உன் பொண்டாட்டி புள்ளைங்க எல்லாரையும் நான் கடைசி வரைக்கும் தாங்கணுமா? ஆமா, உங்க தங்கச்சி தம்பிங்கன்னு எல்லாருக்கும் மாடு மாதிரி உழைச்சி கொட்டினீங்க. ஆனா நீங்க பெத்த மகனுக்கு சோறு போட உங்களால முடியல இல்ல? என்ன மட்டும் நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்களே, இந்த கேள்விய உங்க உழைப்ப வாங்கிக்கிட்டு உங்களை அம்போன்னு விட்டுட்டு போனாங்களே உங்க தம்பிங்க, அவங்கள கேட்க வேண்டியது தானே? ஆமாண்டா, எல்லாரும் என் முதுகுல குத்திட்டாங்க, நீ ஒருத்தன் தான் பாக்கி, நீயும் குத்திடு என்று தளர்ந்து அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தார் சங்கரன். அப்பா என்னப்பா, எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகுறீங்க என்று பதறிக்கொண்டு அவரிடம் ஓடி வந்தாள் வனிதா. அவளின் கைகளை பிடித்து கொண்ட சங்கரன், அம்மாடி ராசாத்தி, நீ ஒருத்தி இருக்கிறதாலதான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன். இந்த அப்பனுக்காக நீ படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. காலா காலத்துல உன்னை கட்டி வச்சு புருஷன் கூட அனுப்ப வேண்டிய நானு உன் உழைப்புல சாப்பிட்டுட்டு இருக்கேன் என்று கண்ணீர் வடித்தார். அப்பா என்னப்பா, ஆம்பளை பையன்தான் வீட்டை பாத்துக்கணுமா? ஏன் பொம்பளை பொண்ணுங்க பார்க்க கூடாதா? எங்களை எப்படிலாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்க. நீங்க பட்னி கிடந்தாலும் எங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டீங்க. எல்லாருக்கும் செஞ்சு செஞ்சு ஓஞ்சி போனவங்கள நான் இப்போ உட்கார வச்சு பார்க்க கூடாதா? அம்மாடி, நீ பேசுறத கேட்க கேட்க அப்படியே உங்க அத்தைய பாக்குற மாதிரியே இருக்கு. அவளும் இப்படிதான் பேசுவா. எங்க மூணு பேரு கூட பிறந்த பாவத்தை தவிர அந்த குழந்தை வேற எந்த பாவமும் பண்ணல. சின்ன வயசுல இருந்தே ஆம்பளை பையனுங்க ஒரு மாதிரி, பொட்ட பிள்ளைங்க ஒரு மாதிரின்னு அவளுக்கு சாப்பாடுல இருந்து படிப்பு வரைக்கும் மட்டம் தட்டியே வச்சிருந்தாங்க. ஒரு நாள் அந்த பச்சை கிளி பருந்த மாதிரி பறந்து போயிடுச்சு. இப்ப எங்க இருக்காளோ என்னவோ. அவ ஓடி ஆடி விளையாண்ட இந்த இடம், என் குழந்தைய போல என் தங்கச்சியை நான் வளர்த்த இடம், அவ என்கிட்ட பெத்த அப்பனை போல பாசத்தை காட்டி என்னையே சுத்தி சுத்தி வந்த இடம் இந்த வீடு. இதை நான் அவ நினைவாதான் வச்சிட்டு இருக்கேன். இந்த ஒவ்வொரு செங்கலும் அவ பிறதான் எனக்கு ஞாபகப்படுத்துது என்று கண்கள் கலங்கினார் சங்கரன்.
ஆமா, ஊர்ல இல்லாத தங்கச்சி அவதான் நீங்க யாரும் வேண்டான்னு ஓடி போயிட்டாளே, அப்புறம் என்ன? அந்த கோவத்துலதான் உங்க அப்பத்தாவும் வீட்டை உங்க மூணு பேருக்கு எழுதிட்டாங்க. போனவளை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு வாழ வேண்டிய பசங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்க சொல்றீங்களா என்று வனஜா கேட்க, ஏய் அவளுக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லைன்னு எங்க அப்பத்தா உயில் எழுதி வச்சிருந்தாலும் அவ இந்த வீட்டு மகாராணி தான். அவளுக்கும் இதுல பங்கு இருக்கு. என் தங்க, என் அன்பு செல்லம் பிறந்து வளர்ந்த இந்த வீட்டை நான் விற்க மாட்டேன். அம்மாடி வனிதா கண்ணு, நீ இந்த அப்பனை நம்புறியா என்றார் அவள் கன்னத்தை பிடித்து கொண்டு. அப்பா என்னப்பா சொல்றீங்க? ஆமாண்டா கண்ணு, என்னை யாரு என்ன சொன்னாலும் கவலை இல்ல, நீ என்ன நம்புறியா சொல்லு. அப்பா நீங்க என் உயிர், உங்களை நான் நம்புறதா? நீங்க எது சொன்னாலும் அது எனக்கு வேத வாக்குப்பா என்றாள் வனிதா. அது போதும் ராசாத்தி, வேற யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. செல்லம், எப்பாடுபட்டாவது நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனா இந்த வீட்டை, என் தங்க பிறந்த இந்த வீட்டை மட்டும் விற்க வேண்டாமா என்றார் சங்கரன். ஆமா, உங்க ஒருத்தருக்காக நாங்க எல்லாரும் கஷ்டப்படணும்னு சொல்றீங்களா அண்ணா என்று கேட்டுக்கொண்டு உள்ளே வந்தனர் கோதண்டமும் ராமுவும். அவர்களை டக்கென திரும்பி பார்த்த சங்கரனை பார்த்து கொண்டு உள்ளே வந்த இருவரும் அங்கிருந்து சோஃபாவில் அமர, என்னப்பா என்ன சொல்றீங்க? என்னால நீங்க கஷ்டப்படுறீங்களா? டேய் கொஞ்சம் பழச நினைச்சு பாருங்கடா. அம்மா அப்பா இல்லாம நம்ம நாலு பேரும் நின்னப்ப நம்ம அப்பத்தான் நம்மள அந்த வயசுலயே ஆதரிச்சு பார்த்தது. அதுக்கு பாரமா இருக்க கூடாது, நம்ம தங்க தம்பிகளை விடக்கூடாதுன்னு நல்லா படிச்சிட்டு இருந்த நானு பாதியில படிப்பை நிறுத்திட்டு கிடைச்ச வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சேன். உங்க ஒவ்வொருத்தரையும் மேலே ஏத்தி விட்டுட்டு இன்னைக்கு நான் மட்டும் அம்போன்னு அதே இடத்துல நிக்கிறேன். ஆனா நீங்க வளர்ந்து சுயநலமா உங்க வழிய பாத்திட்டு போயிட்டீங்க. இதுல என்னால என்ன கஷ்டம்ப்பா நீங்க அனுபவிச்சீங்க என்று சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொண்டார் சங்கரன். இதற்குள் வேண்டா வெறுப்பாக உள்ளே சென்று அவர்கள் இருவருக்கும் காப்பெடுத்து வந்து கொடுத்தாள் வனஜா. அதை வாங்கி கொண்டு இருவரும் எப்படி என்ன இருக்கீங்க என்று கேட்க தலையை ஆட்டிவிட்டு சுவர் ஓரம் போய் நின்று கொண்டாள். காப்பியை ஒரு வாய் குடித்த கோதண்டம், இதோ பாருங்க அண்ணே, நீங்க தான் எங்களை வளர்த்தீங்க, நாங்க இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா நாங்க என்னவோ படிச்சுட்டு கலெக்டராவோ இன்ஜினியராவோன்னு லட்சக்கணக்குலயா சம்பாதிக்கிறோம். நாங்களும் சாதாரண வேலை தான் பாக்குறோம். எங்களுக்கும் ஆயிரத்தி எட்டு செலவுங்க இருக்கு. பேசாம நம்ம சித்தா சொல்றா போல வந்திருக்கிற அந்த பார்ட்டி கிட்ட வீட்டை வித்துட்டா ஆளுக்கு முப்பது லட்சம் வரும். சும்மா அடம் பிடிக்காம சொல்றத கேளுங்க, அப்புறம் நாளைக்கு பிரச்சனை வேற மாதிரி போயிடும். அதனால எல்லாருக்கும் தான் அலைச்சல் என்றான். ஆமா அண்ணா, ஏதோ எங்களை வளர்த்துக்காக நாங்க இவ்வளவு மரியாதையோட உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம், அந்த மரியாதைய காப்பாத்திக்கோங்க என்று ராமு கூற, பாத்துக்கோங்க, அடுத்த வாரம் நாள் நல்லா இருக்குன்னு சித்தார்த் சொன்னான். நாங்க கையெழுத்து போட ரெடி, நீங்களும் ரெடியாக்கிக்கோங்க என்று சற்று காரசாரமாகவே பேசிவிட்டு இருவரும் வெளியில் செல்ல வாசல் வரை சென்று சித்தார்த்தை பார்த்து தலையை ஆட்டிவிட்டு சென்றனர். பதிலுக்கு சித்தார்த்தும் தலையை ஆட்டி யாரும் பார்க்காதவாறு கட்டை விரலை மேலே தூக்கி தனது சித்தப்பாக்களுக்கு காட்டினான். அவர்கள் சென்றதும் ஆடிப்போய் அமர்ந்திருந்த சங்கரனை பார்த்த வனஜா, பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறாங்க? நான் சொல்ல சொல்ல கேட்காம தம்பிங்க தம்பிங்கன்னு தலையில தூக்கி வச்சு ஆடுனீங்களே, நன்றி கெட்டவனுங்க எப்படி பேசுறாங்க பாருங்க. இவங்களே எப்படின்னா அந்த பொண்ணு மட்டும் என்ன வேற மாதிரியா இருப்பா? அவளுக்காக அடம் பிடிச்சுக்கிட்டு இந்த வீட்டை விக்காம இருக்கீங்க, பைத்தியக்காரத்தனமா. இந்த நன்றி கெட்டவங்களுக்காக நம்ம பிள்ளைங்க நடுத்தெருவுல நிக்கணுமா? பேசாம வீட்டை வித்துட்டு நம்ம பங்கு எடுத்து வந்து அவன் தொழிலுக்கு பணத்தை கொடுத்துட்டு இவ கல்யாணத்தை நடத்த பாருங்க என்று விசுக்கென்ன உள்ளே சென்றாள் வனஜா. அப்பாடி, எல்லாமே நமக்கு சாதகமா தான் நடக்குது. எல்லாரும் நாம நினைச்ச மாதிரியே பேசிட்டாங்க. இனி அப்பாவால ஒன்னும் பண்ண முடியாது என்று மனதில் நினைத்து கொண்டு பூரித்த சித்தார்த் முகத்தை மட்டும் உம்மென்று வைத்துக் கொண்டு, அப்பா ரொம்ப யோசிக்காதீங்க, இதுல யோசிக்க ஒண்ணும் இல்ல. வர புதன்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன், ரெடியா இருங்க, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நானே வந்து உங்களை கூட்டிட்டு போறேன் என்று வெளியே சென்றான். அப்பா எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க மனசு போல எல்லாம் நல்லதாவே நடக்கும், நான் இருக்கேன் உங்களுக்கு என்ற தன் மகளை பார்த்து கண்களை துடைத்து கொண்ட சங்கரன், அம்மாடி என்னை பெத்தவளே, எனக்கு அது போதுண்டா கண்ணு. உன் அத்தைக்கு அப்புறம் என் மேல பாசம் காட்டுற ஒரே ஜீவன் நீதான். சரி நீ போய் ஆபீஸுக்கு கிளம்பு, நான் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன் என்றார் சங்கரன். அப்பா நான் போய்க்கிறேன், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. டாக்டர் தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இல்ல? இப்ப உங்களுக்கு வந்தது மைல்டு அட்டாக் தான், ஜாக்கிரதையா இருங்க. நான் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உங்களுக்கு அந்த மருந்தை வாங்கி வந்துடுறேன், அது இன்னைக்கு தான் வருதுன்னு அந்த மெடிக்கல்ல சொன்னாங்க என்று எழுந்து சென்றாள் வனிதா. அவள் சென்றதும் அமைதியாக எழுந்து மாடிக்கு சென்ற சங்கரன் அந்த பழைய சாமான்களை போடப்பட்டிருந்த அறையின் கதவை திறந்தார். அதிலிருந்த ஒரு போட்டோவை எடுத்தார். அதில் வனிதாவின் முகஜாடையில் இருந்த தனது தங்கையின் அந்த மழலை பேச்சுக்கள் அவர் காதில் விழுந்தது. அப்பத்தா அப்பத்தா, நாளிலிருந்து நானும் அண்ணங்க கூட பள்ளிக்கூடம் போறேன் அப்பத்தா, என்னையும் சேர்த்து விடு அப்பத்தா என்று கேட்டுக்கொண்டு தனது பேர பிள்ளைகளுக்கு சாப்பாடு பிசைந்து கையில் கொடுத்து கொண்டிருந்த கோதாவரி அருகில் வந்து அமர்ந்தாள் குமாரி. அவளை பார்த்து சிரித்து கொண்டே, என்னது உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறதா? எதுக்கு? நீ என்ன படிச்சு புட்டு கலெக்டர் ஆகி ஊரால போறியா? பொட்ட புள்ளிக்கு படிப்பு எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம், பேசாம நீ என் கூட வந்து அடுப்படியில சமைக்க கத்துக்க, நாளை பின்ன கட்டிக்கிட்டு போற இடத்துல பொழைக்க உதவும் என்றாள் கோதாவரி ஒரு உருண்டை சோற்றை அவளிடம் கொடுத்து கொண்டு.
குமாரியின் முகம் மாறியது. அவள் டக்கென எழுந்து மாடிக்கு செல்ல அவள் முக வாட்டத்தை பார்த்த சங்கரன் கடகடவென எழுந்து அவள் பின்னால் ஓடினான். ஆமா போயிட்டானா, அவ ஒரு ஆளு, அவ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டானே பின்னாடியே ஓடுறான் பாரு என்று கோதாவரி கூற மற்ற இருவரும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். மாடி அறையில் ஜன்னல் கம்பிகளை பிடித்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்த அந்த பிஞ்சு கைகளை பிடித்து கொண்ட சங்கரன் அவள் அழுது வீங்கிய முகத்தை லேசாக தொட்டு திருப்பினான். தேம்பிக் கொண்டே தனது அண்ணனை பார்த்த குமாரி டக்கென தாவி அவனை கட்டி கொண்டாள். என் செல்லம், என் பட்டு, அம்மு குட்டி என்று அவளை கட்டி கொண்ட சங்கரன், ஏ செல்லம், எதுக்கு இப்படி சாப்பிடாம கோச்சிட்டு ஓடி வந்துட்ட என்றான். அண்ணா பாருண்ணா, அப்பத்தா என்ன சொல்லுது, பொம்பளை பொண்ணுக்கு எதுக்கு படிப்புன்னு சொல்லுது. ஏன் பொம்பளை பொண்ணு படிக்க கூடாதா? நான் வீட்டை பார்க்க கூடாதா? நீ எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுற, மாடு மேய்க்கிற, ஏர் ஓட்டுற, பாவம் உன் கையெல்லாம் எப்படி காப்பு காய்ச்சி போய் கிடக்கு. நான் நல்லா படிச்சு பெரியவானதும் வேலைக்கு போய் உன்னை உட்கார வச்சு காப்பாத்தணும் இல்ல, அதுக்கு நான் இப்ப பள்ளிக்கூடம் போனாதானே. நம்ம கனகா டீச்சர் கூட நேத்து என்கிட்ட அதுதான் சொன்னாங்க தெரியுமா என்றாள் தேம்பிக் கொண்டு. அவளை பார்த்து சிரித்த சங்கரன், என் செல்லம், இப்ப யார் உன்னை படிக்க வேண்டான்னு சொன்னது? அப்பத்தாதான். அவங்க சொன்னா நான் இருக்கேன் சத்தி உன்னை படிக்க வைக்க, நீ படிடா கண்ணு, இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கண் கலங்க கூடாது என்று அவளை வாரி அணைத்தான் சங்கரன். அந்த அணைப்பில் தனது தாய் தந்தை இருவரின் பாசத்தை ஒரு சேர உணர்ந்தாள் குமாரி. அன்றிலிருந்து தனது தங்கையை தானே பள்ளிக்கு அழைத்துச் செல்வதும், அவள் ஆசைப்படி அவளை படிக்க வைக்கவும், அவளுக்கு தேவையானதை அனைத்தையும் வாங்கி தருவதும் என சங்கரன் அவளை பார்த்து கொள்ள தனது அன்பின் அன்பு கடலில் ஆனந்தமாக வளைய வரும் மீனாக குமாரி வளைய வந்தாள். மூன்று அண்ணன்கள் தனக்கு இருந்தாலும் மூத்த அண்ணனையே தனது தந்தையாக பார்த்து வந்தவள் தனக்கு நடக்கும் எந்த சந்தோஷத்தையும் துக்கத்தையும் அவனிடமே பங்கு போட்டு கொண்டாள். அன்று தனது அப்பத்தா தோட்டத்தில் அமர்ந்திருக்க அவளிடம் சென்ற நால்வரும் அவள் அருகில் அமர்ந்தனர். அவர்களை பார்த்த அப்பத்தா கண்களை துடைத்து கொண்டாள். அப்பத்தா, என்ன அப்பத்தா ராத்திரியில தினமும் இங்க வந்து உக்காந்துகிட்டு அழற, எதுக்கு என்றான் சங்கரன். ஒன்னும் இல்லடா கண்ணுங்களா, உங்க தாத்தனை நினைச்சேன் என்று தனது முந்தானையால் கண்களை துடைத்து கொண்ட தனது அப்பத்தாவை பார்த்த சங்கரன், என்ன அப்பத்தா உனக்கு தான் நாங்க இருக்கோம் இல்ல என்றான் குரல் கம்ம. ஆமாண்டா கண்ணுங்களா, அந்த தைரியத்துலதான் இந்த கிழவி சுத்திக்கிட்டு கிடக்கேன். ஐயா கண்ணுங்களா, ராசாங்களா, நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும், செய்வீங்களா என்றாள் கோதாவரி ஆவலாக. என்ன பத்தா சொல்லுங்க என்றனர் அனைவரும்.
இந்த வீடு உங்க தாத்தா உழைப்புல வந்தது. இது பேர்ல உங்க தாத்தா உசிரியே வச்சிட்டு இருந்தாரு. இதுல இருக்கிற ஒவ்வொரு செங்கலிலையும் அவரோட வேர்வை கிடக்கு. இந்த வீட்டுலதான் உங்க அப்பன் பிறந்தான். அவனை நாங்க சீராட்டி பாராட்டி பாசமா வளர்த்தோம். உங்க அம்மா கறி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து இத கோவிலாவே மாத்திட்டா. ராசாத்தி இந்த வீட்டுல ஒரு சின்ன சண்டை சச்சரவு கூட இருந்ததில்ல. நாலு பிள்ளைங்களை பெத்த ராசாத்தி சுமங்கலியா போய் சேர்ந்துட்டா. அவ பின்னாடி உன் அப்பனும் போயிட்டான். நீங்க நாலு பேரும் இந்த வீட்டுலதான் பிறந்தீங்க. இந்த வீடு பல சந்தோஷங்களை தனக்குள்ள வச்சுக்கிட்டு கிடக்கு. அதுல ஒண்ணுதான் நீங்க பிறந்தது. நம்மளை விட்டு உங்க தாத்தா அப்பா ஆத்தா எல்லாரும் போனாலும் அவங்க வாழ்ந்த இந்த அன்பு கோவிலு நம்மளை ஆதரிச்சிட்டு இருக்கு. இதை நீங்க எந்த காலத்திலயும் விற்க கூடாது. உங்க புள்ளைங்க பேர புள்ளைங்கன்னு வம்சாவளியா இதுல வாழணும். உங்க அப்பனும் தாத்தனுமே உங்களுக்கு வந்து திரும்பவும் பிறப்பாங்க. அவங்க இதுல வாழ்வாங்க. அதனால எந்த சூழ்நிலையிலையும் இதை வித்துடாதீங்க ராசா என்றாள் கோதாவரி பாட்டி கண்கள் கலங்க. சங்கரனும் குமாரியும் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அவள் கையில் சத்தியம் செய்தனர். கோதண்டமும் ராமும் அமைதியாக விளையாடச் சென்றனர். அன்றிலிருந்து அந்த வீட்டை ஒரு கோவிலாகவே பார்க்க ஆரம்பித்தனர் சங்கரனும் குமாரியும். தோட்டத்தில் அழகிய பூச்செடிகளை வைப்பதும் மரங்களை நடுவதும் என தன்னுடன் சேர்ந்து கொண்டு அவள் செய்யும் வேலைகளை பார்த்து கொண்டு பூரித்தான் சங்கரன். அவன் மனதிற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளும் குமாரியின் மீது அவன் பாசம் அதிகரித்து கொண்டிருக்க அதற்கேற்றாற்போல் காலங்களும் உருண்டோடி கொண்டிருந்தது. குமாரி பிளஸ் டூ முடிக்க அவளை காலேஜில் சேர்த்துவிட தனது அப்பத்தாவிடம் போராடி கொண்டிருந்தான் சங்கரன். அப்பத்தா ஒரே பிடியாக அவளுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்ய வேறு வழியின்றி முதன்முறை தனது தங்கையின் விருப்பத்திற்கு மாறாக ஒன்றை செய்ய ஒத்துக்கொண்டான் சங்கரன். வானமே இடிந்து விழுந்தாலும் தனது அண்ணன் இருக்கிறான் தனக்காக என்று அஞ்சாமல் நின்ற குமாரியின் தலையில் அன்று இடியே விழ அவள் அதிர்ந்து அமர்ந்தாள். மறுநாள் திருமணத்திற்கு அனைவரும் கூடியிருக்க மணப்பெண்ணை காணவில்லை என்று ஒரு பெண் ஓடி வந்து தகவல் கூற அந்த அதிர்ச்சியில் மயங்கி சாய்ந்த கோதாவரி படுத்த படுக்கையானாள். தனது பேத்தி தன்னை ஊரார் முன் தலை குனிய வைத்ததால் அவள் ஆசையாக பார்த்து வந்த வீட்டில் அவளுக்கு பங்கில்லை என்று உயில் எழுதிவிட்டு காலமானாள் கோதாவரி. தனது உயிருக்கு உயிரான தங்கையை காணவில்லை என்ற கவலையும் தனது அப்பத்தாவின் மரணமும் சங்கரை நிலைகுலைய வைத்தது. மீண்டும் அவன் தேறி வந்தாலும் அவளின் நினைவுகள் அவர் மனதில் ஆறாத வடுவானது. செல்லம் கண்ணு, ஏ ராசாத்தி, எங்கடா கண்ணு இருக்க? நீ எங்க போன? அண்ணா, நீதான் எனக்கு எல்லாம். நான் படிச்ச உன்னை பார்த்து பண்ண அடிக்கடி சொல்லுவியே. இப்ப இந்த அண்ணனை தவிக்க விட்டுட்டு எங்கடா போன? என்ன வந்து எதுக்கு பார்க்காம இருக்க சொல்லு. நீ என் கூட இருந்திருந்தா இந்த பசங்கெல்லாம் இப்படி பேசுவாங்களா?
சின்ன வயசுலயே இந்த அண்ணனுக்காக எல்லார்கிட்டயும் சண்டைக்கு போவியே, பெத்த ஆத்தா மாதிரி ராத்திரியில நான் வர்ற வரைக்கும் காத்திருந்து சோறு போடுவியே, இப்ப எங்க போன கண்ணு? இந்த பயலுங்க சொல்றாங்க இந்த வீட்டை விற்க போறாங்களாம். நான் ஆசையா பார்த்து பார்த்து வளர்த்த மரத்தை எல்லாம் வெட்ட போறாங்களாம். செல்லம், நீ சொல்லுவியே அண்ணா, இது நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த வீடு, நம்ம தாத்தா கட்டின வீடு, இது கோவில்னு அப்பத்தா சொன்ன மாதிரி நாம இதை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்வியே. ஆனா பாத்தியா, இந்த பயலுங்க அதை விற்க போறாங்களாம். நம்ம கோவில பார்த்த வீட்டை இவங்க வெறும் கல்லு மண்ணுமா தான் பார்த்திருக்காங்க. என் பக்கம் பேச யாரும் இல்லாத்தா, நீ இருந்திருந்தா எனக்காக நின்னு இருப்ப. இப்ப அவங்க கூட என்னால மல்லு கட்ட முடியல, மனசு தளர்ந்துடுச்சு. போறேன், போய் ஒரு நடப்பினமா தான் நான் கையெழுத்து போட போறேன். அடுத்த வாரம் இந்நேரம் நீயும் நானும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம் என்று அந்த போட்டோவை பார்த்து கண்ணீர் வடித்தார் சங்கரன். என்னங்க, எங்க போனீங்க என்ற வனஜாவின் குரலை கேட்டு அந்த போட்டோவை வைத்துவிட்டு அமைதியாக எழுந்து சென்றார். புதன்கிழமை காலை கால் டாக்ஸி அழைத்து வந்த சித்தார்த் அதில் அனைவரையும் அழைத்து செல்ல அமைதியாக எந்த உணர்வும் இல்லாமல் மௌனமாக வந்தார் சங்கரன். தனது தம்பிகளும் அவர்களது குடும்பங்களும் தனது மனைவி, மகன், மகள் அனைவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்த சங்கரின் மனது அந்த கூட்டத்தில் தனது உயிருக்கு உயிரான தங்கை இல்லாததை நினைத்து வருந்தி கொண்டிருந்தது. என்ன சித்தார்த், வீட்டை வாங்க போறவரு இப்ப வந்துட்டு வரணும்னு சொன்ன, இன்னும் ஆளை காணோம், டைம் ஆகுது பாரு என்றான் ராமு. வந்துடுவாங்க சித்தப்பா, அவங்க ஒய்ஃப் தான் அவருக்கு எல்லாம், அவங்க சொல்லித்தான் இந்த வீடு வாங்குறதா அவர் சொன்னாரு. அவங்க பெங்களூர்ல இருக்காங்க, அவங்க பெரிய கம்பெனி எடுத்து நடத்துறாங்களாம், அவங்க வந்தாதான் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க அங்கு ஒரு ஆடி கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு ஆறடி மனிதர் இறங்கி வர அவரது நடை உடை பாவனைகளை பார்த்தாலே தெரிந்தது பெரிய வசதி படைத்தவர் என்று. அவரை பார்த்ததும் சித்தார்த் அவரிடம் ஓடினான். வாங்க சார், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆ மேடம் வந்துட்டாங்களா என்றான் பரபரப்பாக. ஆ தோ அவங்க இல்லாமலா என்று அந்த மனிதர் திரும்பி பார்க்க கார் கதவை திறந்து கொண்டு அந்த மகாலட்சுமியின் அம்சமாக பளிச்சென வந்தாள் ஒரு பெண். அவளை பார்த்ததும் அனைவரும் வியந்தனர். ராமும் கோதண்டமும் அதிர்ந்து நிற்க இதை ஒன்றையும் கவனிக்காமல் சங்கரன் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு அமர்ந்திருந்தார். அந்த பெண் கடகடவென சென்று சங்கரின் காலில் விழ அவளை அனைவரும் அதிர்ந்து பார்த்தனர். அண்ணா, அண்ணா, இங்க பாருங்க, யாருன்னு பாருங்க என்று ராமும் கோதண்டம் அலறிக்கொண்டு அவர்கள் அருகில் வர அப்பொழுதுதான் சங்கரன் மெதுவாக எழுந்து அவளை பார்த்தார். டக்கென அவர் வாடிய முகம் மலர்ந்தது. அந்த பஞ்சடைந்த விழிகளில் மின்னல் மின்னியது. அவர் வாயில் வார்த்தைகள் வர தடுமாறின.
அம்மாடி, குமாரி, குமாரி என்று அவர் கதற, அண்ணா அண்ணா, என் மேல கோவம் இல்லையா, கோவம் இல்லையா, என்னை மன்னிச்சிட்டீங்களா என்று அவரை கட்டி அணைத்து கதறினாள் குமாரி. அம்மாடி, என் உயிரே, உன் மேல எனக்கு என்னடி கண்ணு கோவம் என்று அவளை வாரி அணைத்து கண்ணீர் வடித்த சங்கரனை பார்த்து கொண்டு அனைவரும் சிலையாக நிற்க அவர்களை அந்த ஆறடி மனிதர் அருகில் வந்து சமாதானம் செய்தார். குமாரி, என்னம்மா எழுந்துடு, கண்ட்ரோல் your self என்றார் அந்த மனிதர். டக்கென கண்களை துடைத்து கொண்ட குமாரி தனது அண்ணனின் கண்களை துடைத்து கொண்டே, அண்ணா என்னண்ணா இப்படி ஆகிட்ட? நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு இல்ல நினைச்சேன், உன்னை பார்க்காம என்னால என்று மீண்டும் விம்மினாள். நாங்க மட்டும் என்னம்மா? சரி ஆமா, நீ எங்க போன, என்ன ஆச்சு? அண்ணா என்ன மன்னிச்சுடு, அன்னைக்கு எனக்கு கல்யாணம்னு சொன்னதும் என் கனவு எல்லாம் கலைஞ்ச மாதிரி நான் துடிச்சிட்டேன். நான் நம்பியிருந்த நீயும் அன்னைக்கு அப்பத்தா கூட சேர்ந்துக்கவே இன்னைக்கு நீ எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு முடிவுக்கு வந்தேன். அப்பதான் எங்க டீச்சர் கிட்ட சொல்லி நான் அழுதேன். அவங்கதான் என்ன அவங்க கூட கூட்டிட்டு போயிட்டாங்க. பெங்களூர்லயே என்னை மேற்கொண்டு படிக்க வச்சாங்க. நானும் நல்லா படிச்சேன். அங்கே வேலையும் கிடைச்சது, நல்லா சம்பாதிச்சேன். அப்ப கூட என் மனசுல உன்னை பத்தின நினப்புதான் ஓடிட்டு இருக்கும். ஒரு நாள் நான் ஊருக்கு வரலான்னு இருந்தப்ப நம்ம அப்பத்தா நான் போன அதிர்ச்சியில இறந்து போச்சுன்னும் நீங்களாம் என் மேல கோவமா இருக்கிறதாவும் தெரிய வந்தது. சரி, கொஞ்ச நாள் கடந்து போனா எல்லாம் சரியாகிடும்னு எங்க டீச்சர் சொல்லவே நான் அமைதியாகிட்டேன். அப்பதான் எங்க டீச்சரோட மகனான இவரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க எங்க டீச்சர். நான் நல்லா வேலை பார்த்து சொந்தமாவே ஒரு கம்பெனியை ஆரம்பிக்க அது நல்லா வளர ஆரம்பிச்சுது. அப்பதான் நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட என் வளர்ச்சியை பத்தி சொல்லணும்னு இங்க வந்தேன். அப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது. சரி, இந்த வீட்டை நாமளே வாங்கிக்கலாம், எந்த வீட்டுல எனக்கு பங்கு இல்லைன்னு நம்ம அப்பத்தா சொல்லிச்சோ அதே வீட்டை நானே வாங்கி என் அன்பு அண்ணனுக்கு பரிசா கொடுக்க ஆசைப்பட்டேன். அதுதானே எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இத வாங்க ஏற்பாடு பண்ண. அண்ணே, இனிமே இது உன் வீடு, இதுல இருந்து உன்னை யாரும் வெளியில அனுப்ப முடியாது, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்க அண்ணன் உனக்கு என்று அவர் கைகளை பிடித்து கொண்டாள் குமாரி. அவளை பெருமையாக பார்த்த சங்கரன் அனைவரையும் கர்வமாக திரும்பி பார்த்தார். அந்த பார்வையின் பொருளை அங்கிருந்த ஒவ்வொருவரும் உணர்ந்து அசந்து நின்றனர். இத்துடன் அண்ணன் தங்கை வீடு கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.